ஒரு காட்டில் சிங்கம், தாய்ப்பசு, அப்புறம் கன்றுக்குட்டி மூணு பேரும் நண்பர்களாக இருந்தாங்களாம். அப்போது ஒரு நாள் சிங்கத்துக்கு ஒரு யோசனை வந்துச்சாம், நம்ம கன்றுக்குட்டியை சாப்பிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதுபடியே கன்றுக்குட்டியை அது சாப்பிட்டுடுச்சாம். இதை தூரத்திலிருந்து பார்த்த ஒரு நரி எப்படியாச்சும் தாய்ப்பசுக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லியாகணுமேன்னு சொல்லி தாய்ப்பசுக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லுச்சாம். தாய்ப்பசு மனசு உடஞ்சி போய் தன்னுடைய நண்பனே இப்படி பண்ணிட்டானேன்னு சிங்கத்துக்கிட்ட கேட்டுச்சாம். சிங்கம் உடனே, நான் யாருக்கும் நண்பன் கிடையாது, நான் உன்னையும் இன்னும் கொஞ்ச நேரம் நீங்க இருந்தேன்னா உன்னையும் சாப்பிட்டுடுவேன் அப்படின்னு மிரட்டிடுச்சாம். உடனே தாய்ப்பசு கண் கலங்கி வந்து நரிக்கிட்ட நின்னுச்சாம். நரி உடனே, நான் உனக்கு எப்பயுமே நண்பனாக இருப்பேன், நீ கவலைப்படாத, உன்னுடைய கூட்டத்துக்குமே நான் நண்பனாக இருப்பேன், நீ மனசு எப்பயுமே தளராத அப்படின்னு சொல்லிச்சான். உடனே நரி ஒரு தந்திரமான ஒரு வேலையை செ- செய்ய பார்த்துச்சாம். அப்போ உடனே நரி அந்த விஷயத்தை கொண்டு வந்து தாய்ப்பசு கிட்ட சொல்லிச்சாம். தாய்ப்பசுவும் உடனே இதுதான் சரி, இதுதான் அந்த சிங்கத்துக்கு பாடம் புகட்ட வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லி நரி சிங்கத்துக்கிட்ட சொல்லிச்சாம், நான் உன்னை விட பலசாலி ஒருத்தனை அந்த கிணத்துக்கிட்ட பார்த்தேன் அப்படின்னு. சிங்கமும் அதை நம்பி கிணத்துக்கிட்ட பார்த்துச்சாம். உடனே நரி சொன்னதை நம்பி நம்மளை விட பலசாலியாக இருப்பானோன்னு சொல்லி அதுக்குள்ளே குதிச்சுதாம். பார்த்தா அந்த தண்ணியில் தத்தி தடிச்சு செத்துடுச்சாம். உடனே நரியும் தாய்ப்பசுவும் சந்தோஷமா இருந்தாங்களாம்.